ஆத்மனின் அன்பு வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் நேற்று பெரியாரை பற்றி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டதாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்த கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் சீமான் வீட்டுக்கு இன்னைக்கு வந்து விளக்கம் கேட்க போறதாக ஒரு காணொலியை நேற்று இணையதளங்களில் பரவ விட்டிருந்தார். ஒருவேளை அப்படி அவர் அங்கே வரும் பட்சத்தில் அவரை எதிர்கொள்றதுக்காக நாம் தமிழர் கட்சியினர் சென்னை நீலாங்கரையில் உள்ள சீமான் அவர்கள் வீட்டு முன்னாடி குவிஞ்சு வர்றதா தகவல்களை கேள்விப்பட்டு காவல்துறை இப்போது சீமான் அவர்கள் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பை போட்டிருக்காங்க. இளைஞர் பட்டாளத்தை தன்னகத்தே பெருவாரியாக கொண்ட கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டு சார்ந்த பல போராட்டங்களில் இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக அந்தந்த ஊர்கள்லேருந்து கலந்து கொள்றதை நம்ம செய்திகளில் அப்பப்போ பார்க்க முடியும். அப்படிப்பட்ட துடிப்பு மிக்க இளைஞர்களை கொண்ட கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதனாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த கட்சி மேலே எப்போதுமே ஒரு தனி மரியாதையும் தனி